இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவானவர்களில் அதிகளவான தொழில்துறையாளர்கள் தேசிய மக்கள் சக்தியையே பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர்.
Black White Go Pocket Perfume இளைஞர்னா தைரியமான பயணம் இது.
கொழும்பு மாவட்டத்தில் தெரிவான பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலாநிதி பட்டம் பெற்றவர். கௌசல்யா ஆரியரத்ன, சுசாந்த தொட்டவாத்த, சுனில் வட்டகல மற்றும் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோர் சட்டத்தரணிகள். முகமது ரிஸ்வி வைத்திய நிபுணராவார். கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவான அனில் ஜெயந்த மற்றும் கிருஷாந்த சில்வா பேராசிரியர்களாவர். உப்புல் பிரியந்த சட்டத்தரணி என்பதோடு முகமது முனீர் ஆசிரியராவார். களுத்துறை மாவட்டத்தில் தெரிவான நிஹால் அபேசிங்க மற்றும் நலிந்த ஜாதிச வைத்தியர்களாவர். நிலந்தி கொட்டச்சி சட்டத்தரணி என்பதோடு சஜீவ ரணசிங்க ஆசிரியராவார். மாத்தளை மாவட்டத்தில் தெரிவானவர் விரிவுரையாளர் தினேஷ் ஹேமந்த பெரேராவாகும். நுவரெலியா மாவட்டத்தில் தெரிவான தாம் பண்டார செனவிரத்ன வைத்தியராவார். அனுஷ்கா தர்ஷினி செனவிரத்ன சட்டத்தரணியாவார். காலி மாவட்டத்தில் தெரிவான அஷாரா லியனகே தொழில்முறை சட்டத்தரணி என்பதோடு ஷிஷாந்த மரவீர வைத்தியராவார். மாத்தறை மாவட்டத்தில் தெரிவான ஏ எல் எம் அபே விக்ரம பேராசிரியர் என்பதோடு அதே மாவட்டத்தின் தெரிவான அக்ரம் இலியாஸ் பொறியியலாளராவார். வைத்தியர் சாலிய சந்தருவான் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலிருந்து தெரிவானார். அதேபோல் அரவிந்த் செனவிரத்ன, ரோஷான் ஹக்மீமன, மஞ்சுள ரத்நாயக்க ஆகியோர் ஆசிரியர்களாவர். யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவான ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அதிபராவார். பேராசிரியர் இனிந்தும சுனில் செனவி வைத்தியர், ஜனக சேனாரத்ன சட்டத்தரணி, நிலூஷா லக்மாலி உள்ளிட்ட தொழில்துறையாளர்கள் ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். கேகாலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தெரிவான சாகரிகா கங்கானி சிரேச சட்டத்தரணியாவார். அதே மாவட்டத்திலிருந்து தெரிவான தம்மிக்க பட்டபெத்தி வைத்தியராவார். கோசல ஜாவீர பொறியியலாளராவார். அனுராதபுரம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய சிரேஷ்ட பேராசிரியர் சேனா நாணயக்கார, வைத்தியர் சுசில் ரணசிங்க, சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் ஆகியோர் பாராளுமன்றம் செல்கின்றனர். பொலன்னறுவை மாவட்டத்திலிருந்து தெரிவான சுனில் ரத்னசிரி பண்டார ஆசிரியராவார். பதுளை மாவட்டத்திலிருந்து தெரிவான ரவீந்திர பண்டார பொறியியலாளராவார். மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிபரான ருவான் குணரத்ன, ஆசிரியரான சத்துரி கங்கானி, சட்டத்தரணியான சரத்குமார மொனராகலை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றம் செல்கின்றனர். வன்னி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கால்நடை வைத்தியர் செல்வம் திலகநாதன் பாராளுமன்றம் தெரிவானார். விரிவுரையாளர் பி எம் விஜயசிறி, பேராசிரியர் சந்தன அபேரத்ன மற்றும் சட்டத்தரணி ஹிருணி மதுஷா ஆகியோர் புத்தளம் மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழில்துறையாளர்களாவர். அதேபோன்று ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி சத்துர கலப்பத்தி, சந்திராணி கிரியல்ல, அஜித் பி பெரேரா, தயாசிரி ஜெயசேகர ஆகிய சட்டத்தரணிகளும் பாராளுமன்றம் செல்வதோடு கலாநிதி ஹர்ஷடி சில்வா கொழும்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியும் வைத்தியரான காவிந்த ஜெயவர்தன கம்பஹா மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியும் பாராளுமன்றம் செல்கின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரிவான இளைய தம்பி ஸ்ரீநாத் வைத்தியராவார். சுயாதீன குழு பதினேழை பிரதிநிதித்துவப்படுத்தி வெற்றி பெற்ற ராமநாதன் அர்ச்சுனாவும் வைத்தியராவார்.